தமிழகத்தில் மோசமான மற்றும் பொம்மை முதலமைச்சர் ஆட்சி நடைபெற்று வருவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் விமர்சித்துள்ளார். மாமன்னர் பூலித்தேவனின் முன்னூற்று ஒன்பதாவது பிறந்தநாள் விழா மற்றும் அதைத் தொடர்ந்து விழாக்கள் கொண்டாடப்படுவதை முன்னிட்டு அவரது சொந்த ஊரான தென்காசி மாவட்டம் நெல்கட்டும் சேவல் பகுதியானது விழா கோலம் பூண்டுள்ளது. இந்நிலையில் அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, ஆர் பி உதயகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மாமன்னன் பூலித்தேவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தமிழகத்தில் மோசமான மற்றும் பொம்மை முதலமைச்சர் ஆட்சி நடைபெற்று வருவதாக விமர்சித்தார்.
ஒன்று, இதுக்கு தினசரி எங்கள் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் சட்டம் ஒழுங்கு கெட்டிருப்பதற்கு கள்ளக்குறிச்சியிலிருந்து தினசரி நடக்கிற கற்பழிப்பு, கொலைகள், கொள்ளைகள் அத்தனையுமே சொல்லி ஒரு மோசமான ஆட்சி பொம்மை முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறுகிறது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சொன்ன மற்றவர்கள் சொன்ன கம்பேரிசனும் எங்கள் ஆட்சியில் இருந்த கம்பேரிசன் இந்த ஆட்சியில் இருக்கிற மது விலக்கு கொள்கை போதைகள் அத்தனையும் யார் எங்கே அதிகமாக இருந்தது என்பதை பார்த்தால் நிச்சயமாக பொம்மை முதல்வர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது தினசரி நாம் பத்திரிகையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு முத்தாய்ப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தினசரி கன்னித்தீவு போல போய்கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் அதுக்கு உதாரணம் உங்களுக்கு.